ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்படி சொல்லாமல் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த இது வந்து கருத்து கணிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. அப்படி ஒரு கருத்து கணிப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து எப்படின்னா, இந்த thumbnail இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ஒரு தம்ப்நெயிலுக்கான ஒரு ஒர்க் இது.
ம். ம்.
இது ப்ராபப்ளி இந்த ஐடி விங்கு, அதாவது தாவேக்காவினுடைய ஐடி விங்கு, அதில் தான் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறார் இல்லையா. நம்ம ஆள் இவர் தான் ஆதவ் ஆதவ் அர்ஜுனா பெரிய எக்ஸ்பர்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல.
ஆதவ் ஆதவ்.
இன்னொருத்தர் இருக்கிறாரு ஜான் ஆரோக்கிய சாமி, அவர் இருக்கிறாரு.
ஜான் ஆரோக்கியசாமியா?
அவர் மும்பை பேஸ்டு கருத்து கணிப்பாளர் தான், ஸ்ட்ராட்டஜிஸ்ட். சாரி, கருத்து கணிப்பு இல்லை, அவங்கெல்லாம் போல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டெல்லாம் இருக்கிறதுனால இது மாதிரி ஒரு thumbnail பண்ணுறது வந்து பெரிய விஷயமா இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் this is thumbnail கணிப்பு, இது கருத்து கணிப்பு இல்லை அப்படின்றத சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலையில் தாவேக்காவிற்கு அந்த இடங்களை கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கன்வர்ஷனே அது வந்து ஒரு ஃபீஸிபிலிட்டியே கிடையாது.
ம்.
அதாவது பெர்சன்டேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா அது கூட நம்ம ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம், we can understand.
ம்.
அதாவது தவெக முதலிடத்துல இருக்குது, அவங்க என்ன மாதிரியான அப்ரோச் மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல, சாம்பிள்ஸை எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, என்ன மாதிரி அந்த கொஸ்டின்ஸு அந்த இது ஸ்டாண்டர்டைஸ்டு கொஸ்டின்ஸ் இருந்ததா என்னன்றது நமக்கு தெரியல, என்னென்ன வேரியபிள்ஸ் எல்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, எந்த விவரமுமே நமக்கு தெரியாது, சாம்பிள் சைஸ் என்னன்னு தெரியல.
ம். ம்.
அப்புறம் இந்த சாம்பிள்ஸை எப்படி அப்ரோச் பண்ணாங்க, கொஸ்டினேரை அட்மினிஸ்டர் பண்ணாங்களா அல்லது ஓவர் the ஃபோனா அல்லது டிஜிட்டலாக பண்ணாங்களா அப்படின்றது எந்த எந்த விவரமுமே இல்லாமல் இந்த க இதை இந்த கருத்து கணிப்பை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ம். பண்ணாங்க. ம். ம்.
அந்த அந்த விதத்தில் பார்த்தோம்னா இந்த கணிப்பு இதை இந்த க இந்த கருத்து கணிப்பை இது கணிப்பு தானா அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறதுக்கே போதுமான டேட்டா இல்லை.
ம்.
அந்த தரவுகள் இருந்தால் தான் இதை பற்றி நம்ம ஒப்பீனியனே சொல்ல முடியும்.